ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயனார் துணை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வானதியும் பாண்டியனும் கல்யாணம் பண்ணிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தா அவங்க கல்யாணம் இப்போதைக்கு வேண்டாம் அப்படிங்கிற முடிவுக்கு வராங்க. அதாவது நம்ம பாண்டியன் வானதியை தனியாக கூட்டிகிட்டு போய் பேசுகிறேன்னு சொல்லிட்டு போனார். இங்கே வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் பயங்கர டென்ஷனில் இருக்காங்க. ஒருவேளை வீட்டுக்கு வரும்போதே கல்யாணத்தை பண்ணிட்டு வந்துருவானோ அப்படின்னு நம்ம நடேசன் வந்து நினச்சிக்கிட்டு இருக்காரு. ப்ளஸ் இதை பற்றி வீட்டில் இருக்கிறவங்க கிட்டயும் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. நீங்கள் இங்கே உட்காந்துட்டு டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருங்க, பேசிட்டே இருங்க, ஆனால் அவன் கூட்டிகிட்டு போனால அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி மாலையும் கழுத்துமா வந்து நிற்கிறானோ என்னமோ அப்படின்ட்டு. அவன்லாம் அப்படி பண்ண மாட்டான், சும்மா தேவையில்லாமல் ஏதாவது பேசிட்டு இருக்காதீங்க அப்படின்றாரு நம்ம சேரன். யாரு கண்டா எப்படியும் நீ கல்யாணம் பண்ணி வைக்க போகிறதில்ல, தோ இங்கே நிற்கிறானே இவன், எப்படியும் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தானடா வாழ போறீங்க, அப்புறம் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டா வானதி இங்கேருந்து யாரும் கூட்டிகிட்டு போக முடியாதுல்ல, இந்த வீட்டில் பொண்ணுங்க வந்து வாழ மாட்டாங்க அப்படிங்கிறது தானே பிரச்சனையாக இருந்துச்சு. ஆனால் இப்போ அப்படி எதுவும் இல்லைல்ல, நிலா அந்த வீட்டில் ஆல்ரெடி 4-5 மாசமா இருக்காங்க, திரும்பவும் வானதி உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறா, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழுங்க, அதுக்கப்புறம் அண்ணனுக்கு பொண்ணு கிடைக்கிறது பெரிய பிரச்சனையாகவே இருக்காது அப்படின்னு இவன் சொன்னான். ஆனால் அவன் கேட்டானா, எனக்குன்னு ஒரு மனசாட்சி இருக்கு, மண்ணாங்கட்டி இருக்குன்னு எதேதோ பேசிட்டு இருந்தான். அதான் இப்போ அந்த பொண்ணை மண்டையை கழுவுறதுக்கு கூட்டிட்டு போயிருக்கானா, இல்லை எப்படியும் இவங்க நமக்கு குழப்பம் பண்ணி கல்யாணம் பண்ணாம இந்த பொண்ணை வீட்டுக்கு திருப்பி அனுப்பிடுவாங்களோன்னு பயந்துட்டு கல்யாணத்தை பண்ணிட்டு வருவாங்களான்னு தெரியல. பாண்டி அந்த மாதிரி முடிவெடுக்கலனா கூட அந்த பொண்ணு பயங்கர விவரம், கண்டிப்பா தாள் மாலையும் கழுத்துமா தான் வந்து நிற்க போறாங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க அமைதியை கொஞ்சம் வெளியே உட்காடுறீங்களா அப்படின்றாங்க நிலா. நீயும் என்னை வெளியே போன சொல்றியாமா, நல்லதுமா அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ நான் அப்படி சொல்லலை, இங்க பேசிக்கிட்டு இருக்காங்க, நீங்க அமைதியா இருங்கன்னு சொன்னேன், நீங்க இங்கேயே கூட உட்காருங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. வேண்டாமா, என் இடம் தான் எனக்கு சரியா இருக்கும் அப்படின்னு நடேசன் வெளியே போயிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம சேரன், நீ சொல்லுப்பா நிலா, நீ என்ன நினைக்கிற இந்த விஷயத்துல அப்படின்னு கேட்குறாரு. அப்போ நிலா இருந்துட்டு, அண்ணே எனக்கு எதுவும் ஐடியாவே இல்லை, பாண்டியன் இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிறதுக்கு தயாராக இருக்காரா அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும்ல, வானதிக்கு என்னமோ விருப்பம் தான், என்ன திரும்பலாம் வீட்டுக்கு அனுப்பிடாதீங்க அப்படின்னு தெளிவாக என்கிட்ட சொல்லிடுச்சு அந்த பொண்ணு. ஆனால் பாண்டியன் இந்த கல்யாணமே வேண்டாம் அப்படின்னு சொல்றாருன்னு சோழன் சொல்றாரு. நம்ம என்ன பேசுறது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ சோழன் இருந்துட்டு, அவன் அப்படிதான் சொல்லுவான், யாரு தான் வீட்டில் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னால் ஓகே நான் பண்ணிக்கிறேன்னு ஜாலியாக பண்ணிக்கிறாங்க, அப்படியெல்லாம் எதுவும் இல்லைல்ல, ஃபர்ஸ்ட்டு வேண்டான்னு தான் சொல்லுவாங்க, நம்ம இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிறோன்னு சொல்லிட்டா நம்ம சுயநலமாக இருக்கணும்னு நினைப்பாங்களோ அப்படின்னு அவன் பயப்படுவான் அப்படின்ட்டு. அதெல்லாம் உங்களோட யோசனை, அப்படியெல்லாம் பாண்டி கிடையாது, நிஜமாவே அண்ணனோட வாழ்க்கை மேலே அவருக்கு அக்கறை இருக்கு. முதல்ல நீங்கள் உங்கள் விருப்பப்படி கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டீங்க, அதே மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியை பற்றி பேச வரும்போது என்ன சொன்னீங்க அப்படின்றாரு. ஹலோ அப்படின்னு சொல்லிட்டு நிலா கொஞ்சம் அவங்கள நார்மல் மோடுக்கு வர வைக்கிறாங்க. ஓகே ஓகே நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் முதல்ல உங்கள் விருப்பப்படி நீங்கள் யாரோ ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டீங்க, இது இந்த ஊரோட மைண்ட் செட், அதுக்காக தான் சொல்கிறேன். அடுத்து பாண்டியன் அவர் இஷ்டமாக அவரை நம்பி வந்த பொண்ணை விட முடியாதுன்னு சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ஆனால் இவங்க ரெண்டு பேரையும் தேடி பொண்ணுங்க வந்தாங்க, கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க.
ஆனால் பெரிய பையன் ஏன் இன்னும் கல்யாணம் பண்ணிக்கல அப்படின்னு ஊரில் இருக்கிறவங்க பேச ஆரம்பிச்சிடுவாங்க. இதுவே அண்ணனோட கல்யாணத்துக்கு லேட் ஆகுறதுக்கு வாய்ப்பு. இப்போவே ரொம்ப லேட் ஆயிருச்சு, அவருக்கு தான் முறைப்படி கல்யாணம் நடந்திருந்திருக்கணும். நீங்கள் அவசரப்பட்டு எடுத்த முடிவுனால தான் இன்னைக்கு எல்லாமே இப்படி நிற்குது. இதுவுமே உங்களோட சுயநலம் தான் அப்படின்னு நிலா வந்து அவங்க கல்யாணத்தை பற்றி பேசுகிறாங்க. அதை பற்றி இங்கே பதிவு பண்ணியே ஆகணுமா மேடம் அப்படின்றாரு சோழன். புரியுது புரியுது அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணே இங்கே பாருங்க, முதல்ல உங்களுக்கு ஒரு பொண்ணை பார்த்து நல்லபடியாக கல்யாணம் நடந்து முடியட்டும், அதுக்கப்புறமா வானதி பாண்டியனோட கல்யாணத்தை பற்றி யோசிக்கலாம் அப்படின்னு. அந்த பொண்ணு அது வரைக்கும் இந்த வீட்டிலலாம் தங்க வைக்க முடியாதுப்பா, தப்பாக பேசுவாங்க ஊரில் அப்படின்னு. இப்போ மட்டும் என்ன பேசாமையா இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இருங்க இருங்க, இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அண்ணி? அண்ணி அதாவது வானதியும் இங்கே இருக்கட்டும், கல்யாணம் பண்ணும்போது பண்ணிக்கலாம், அது வரைக்கும் நம்ம வீட்டிலே இருக்கட்டும்னு சொல்கிறீங்களா அப்படின்னு. ஆமாம், அதில் என்ன இருக்குது அப்படின்றாங்க நிலா. அப்போ சோழன் இருந்துட்டு, எங்க தெரிஞ்சுதான் பேசுறீங்களா அப்படின்றாங்க. ஆமாம், தெரிஞ்சு யோசிச்சு தான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த பிள்ளைக்கு ஒரு மண்ணும் தெரியல போல இருக்கு அப்படின்னு வெளியே வந்து நடேசன் புலம்பிக்கிட்டு இருக்காரு. நம்மளை பேச வேண்டாம்னு சொல்லிட்டு தேவையில்லாததெல்லாம் பேசிட்டு இருக்குதே, ஒருவேளை அப்படியே தங்க வச்சா கூட ஊர்ல 4 பேர் என்ன எப்படி பேசுவாங்கன்னு தெரியாதா அப்படின்ட்டு. அப்போது நம்ம சேரன் சொல்கிறாரு, இங்கே பாரு நிலா, அவங்கள பொறுத்த வரைக்கும், அதாவது ஊரில் இருக்கிறவங்கள பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்க வீட்டில் ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைனா கூட அதுதான் அன்னைக்கு நாளோட அவங்களோட பொழுதுபோக்கு. அந்த மாதிரியான ஒரு சமுதாயத்தில் தான் நம்ம எல்லாரும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அவங்களுக்கு ஒரு விஷயத்தை எடுத்து கொடுக்க வேண்டாம் இல்லை பேசுறதுக்கு. நீ சோழனோட மனைவி அப்படின்னு தான் இந்த ஊரில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். ஆனால் வானதியோட அண்ணன் உன்னை எவ்வளோ கேவலமாக பேசி அனுப்பினா, அந்த வார்த்தையை இப்போ கூட காதில் வாங்க முடியல, சொல்றதுக்கே வாய் கூசுது, அவ்வளோ மோசமாக பேசியிருக்கிறாங்க. அப்போது அந்த வானதியே இந்த அதாவது பாண்டியை கல்யாணம் பண்ணாமல் இந்த வீட்டில் இருக்கிறா அப்படின்னா அந்த பொண்ணை என்னெல்லாம் பேசுவாங்க யோசிச்சு பாருப்பா அப்படின்றாங்க. அதுக்கு தான் நம்ம நிலா சொல்கிறாங்க, சரி ஓகே, நானும் வானதியும் வேணா ஹாஸ்டலில் எங்கேயாவது இருக்கோம் அப்படின்னு. ஐயையோ முதலுக்கே மோசமாயிருமே அப்படின்றாரு சோழன். என்ன மோசமாயிரும் அப்படின்றாங்க. இல்லைங்க, நீங்கள் எதுக்கு இந்த வீட்டை விட்டு போகணும்? அப்போவுமே இந்த ஊரில் இருக்கிறவங்க என்ன பேசுவாங்க தெரியுமா? என்னமோ தெரியல, அந்த பொண்ணு வீட்டுக்கு வந்துச்சு, ஒரு 5-6 மாதம் இருந்தா திரும்பவும் வீட்டை விட்டு போயிட்டா, இந்த வீட்டோட ராசி வேலை செய்யுது அப்படின்னு பேச மாட்டாங்களா அப்படின்னு. அப்போது நிலா இருந்துட்டு, அப்படின்னா ஊரில் யார் என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு தகுந்தாற் போல தான் இந்த வீட்டில் எல்லாமே நடக்குதா? நீங்கள் கல்யாணம் பண்ண வந்தீங்க, பொதுவாகவே உங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணாமல் நீங்கள் கல்யாணம் பண்ணியிருக்க கூடாது. ஆனால் உங்களுக்கு அவசியம் இருந்துச்சு கல்யாணம் பண்ணிட்டீங்க. சந்தர்ப்ப சூழ்நிலையினாலேயே நான் கல்யாணம் நடந்திருந்தா கூட இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் பேச மாட்டாங்க. நான் இப்போ சொன்ன பார்த்தீங்களா, அப்படி தான் பேசுவாங்க. என்னமோ தெரியல, பெரியவன் கல்யாணமே பண்ணிக்கல, ரெண்டாவது பையன் சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி பொண்ணை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டான் அப்படின்னு பேசுவாங்க. அதே தான் பாண்டியும் பேச போகிறாங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை தான். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் பாண்டிய சேரண்ணனோட கல்யாணம் இதனால தடைப்பட்டுட்டே போயிட்டுருக்கு. ஏற்கனவே இந்த வேலையை செஞ்சது சந்தர்ப்ப சூழ்நிலையினால நடந்தது, இதை பிளான் பண்ணியே பண்ணலான்னு பேசிக்கிட்டு இருக்கோம், இதெல்லாம் எனக்கு என்னமோ சரியாக வரல அப்படின்றாங்க.
சரி நம்மளே ஏன் பேசிட்டு இருக்கணும், போனவங்க வந்துடட்டுமே, அவங்க என்ன முடிவு எடுத்துட்டு வராங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு பல்லவன் சொல்ல சேரனுக்கு ஒரு மாதிரி நடுக்கமா இருக்கு. அண்ணே நீங்க ஏன்னா இவ்வளோ நர்வஸ் ஆகுறீங்க அப்படின்னு நிலா கேட்குறாங்க. இல்லைப்பா, ஒருவேளை அப்பா சொன்ன மாதிரி அவங்க பாட்டுக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாங்கன்னா என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு மேல அவங்க முடிவுன்னு அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க தயாராக தான் இருக்காங்க அப்படின்னா பண்ணிக்கிட்டோம் விடுங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி ஓகே, அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு பார்ப்போன்னு இவங்க எல்லாரும் காத்துட்டு இருக்க இங்க பாண்டி வானதிக்கிட்ட நல்ல விதமா தான் பேச ஆரம்பிச்சாரு. அதாவது ஆரம்பத்துல உன்னை எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, கொஞ்ச நாள் போக போக எல்லாரும் மாதிரி நீ என்ன டெஸ்ட் பண்ற போல இருக்கு, அதாவது எங்க வீட்டை கிண்டல் பண்றது பேசுறது அப்படின்னு ஊருக்குள்ள எல்லாருமே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, நீ சும்மா என்ன டெஸ்ட் பண்ற அப்படின்னு தான் ஆரம்பத்துல நான் நிஜமாவே அப்படிதான் நினைச்சேன். அதுக்கப்புறமா போக போக என்ன இந்த பொண்ணு நம்ம பின்னாடியே வரா, இது உண்மைதானா அப்படின்னு சந்தேகப்பட்டேன். ஆனா உன்னை எனக்கு பிடிச்சிருந்தோம் கூட உங்ககிட்ட அதை பத்தி சொல்லாம இருந்தேன். நேற்று எங்கள் வீட்டில் ஒரு பிரச்சனை வரும்போது நீ சப்போர்ட் பண்ணி பேசின, என்னதான் எங்கள் பக்கம் நியாயம் இருந்தாலும் கூட உனக்கு உங்கள் அப்பா அம்மா தான் பெருசு, உங்கள் அண்ணனை நாங்கள் எல்லாரும் சேர்ந்து அடிச்சிருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சும் கூட நீ உங்கள் அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணலை, எங்களுக்காக சப்போர்ட் பண்ணி பேசின, அப்போவே என் மனசில் நல்லா ஸ்ட்ராங்காக நின்றுட்ட அப்படின்றாங்க வானதி கிட்ட. இதெல்லாம் கேட்க கேட்க இன்னும் கேட்டுக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வானதி ரொம்ப எக்ஸைட் ஆகுறாங்க. ஆனால் பாண்டி இப்படி ஒரு முடிவோடு தான் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது வானதிக்கு தெரியாது. பாண்டி கடைசியாக என்ன சொல்கிறாருன்னா, என்னதான் இருந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறோம், அதில் எந்த மாற்றமும் இல்லை, ஆனால் நம்ம ரெண்டு பேரோட சந்தோஷம் வேற யாரையும் கஷ்டப்படுத்திடக்கூடாது இல்லை வானதி அப்படின்றாரு. இப்போ நீ என்ன சொல்ல வர, எங்கள் அப்பா அம்மாவோட சம்மதத்தோடு நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்றியா அப்படின்னு. சேச்சி அதெல்லாம் நடக்கவே நடக்காது, உங்கள் அப்பா அம்மா என்னைக்கு சம்மதிக்கிறது, நம்ம என்னைக்கு கல்யாணம் பண்ணுறது, முதல்ல எங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் நடக்கணும், அதுக்கப்புறமா வேணா நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சுத்தம் அப்படின்ட்டு. ஏன் அப்படி பேசுகிற, உனக்கு நம்பிக்கை இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. நீ என்னை கல்யாணம் பண்ணிக்குவேன்லாம் எனக்கு நம்பிக்கை இருக்குது, ஆனால் உன் அண்ணனுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொன்னல, அதுக்கு எங்கள் அப்பா அம்மா சம்மதத்தோட கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருந்தா கூட அது நடந்திருக்கும். ஆனால் சேரண்ணா கல்யாணத்துக்கு அப்புறம் தான் நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்கிற பாத்தியா, இதெல்லாம் நடக்கக்கூடிய காரியமா அப்படின்னு சொல்லி நக்கலாக கேட்குறாங்க. என்ன பேசுகிற நீ அப்படின்றாரு. ஆமாம், உங்கள் அண்ணனுக்கு எவ்வளோ நாளாக பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, நிலா இந்த வீட்டுக்கு வந்தே கிட்டத்தட்ட 5 மாதம் ஆயிடுச்சு, இவ்வளோ நாளாக பொண்ணு தேடியும் அவருக்கு பொண்ணு செட் ஆகலை அப்படின்னு சொல்கிறீங்க, அவரெல்லாம் கல்யாண வாழ்க்கைக்கு இப்போதைக்கு செட் ஆக மாட்டார், என்னதான் வயசில் மூத்தவராக இருந்தாலும் அவருக்கு அந்த பக்குவம்லாம் வரலை, அவருக்கு கல்யாணம்லாம் இப்போதைக்கு செட் ஆகாது, கொஞ்ச நாள் ஆகட்டுமே அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நீ அண்ணனை பற்றி இப்படி பேசுகிற அப்படின்றாங்க. சேச்சே நான் தப்பாலாம் சொல்லலை, அவர் அநியாயத்துக்கு ரொம்ப டீசெண்டாக இருக்காரு, அந்த மாதிரி இருக்கிறவங்களெல்லாம் பொதுவாகவே பொண்ணுங்களுக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. யார் சொன்னா அப்படின்னு, உன்ன மாதிரி பொண்ணுங்களுக்கு வேணால் பிடிக்காதுன்னு சொல்லு, நல்ல பொண்ணுங்களும் இருக்காங்க, இன்னும் ஒழுக்கமான பொண்ணுங்க கூட நாட்டில் இருக்க தான் செய்கிறாங்க, ஏதாவது ஒரு பொண்ணு எங்கள் அண்ணனுக்குன்னே பிறந்திருப்பாள், அவளை தேடி கண்டுபிடிச்சி எங்கள் அண்ணனுக்கு நாங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கிறோம் அப்படின்ட்டு. என்ன அண்ணியா வரப்போகிறவங்கள அவ இவன்ற அப்படின்றாங்க. ஐயோ சாமி, உன்னோட வியாக்கியானத்தை இதோட நிறுத்திக்க, நான் என்ன சொல்கிறேன்னு மட்டும் கேளு அப்படின்ட்டு. சரி சொல்லு கேட்போம், சும்மா தானே இருக்கேன் அப்படின்றாங்க.
சரி ஓகே, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கணும் தான், ஆனால் இந்த கல்யாணம் இப்போதைக்கு நடக்கக்கூடாது, எங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் நடந்து முடியணும், சோழன் கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுனால தான் எங்கள் அண்ணனோட கல்யாணம் நடக்காமல் இருக்கும் அப்படின்னு இப்போ வரைக்கும் எனக்கு குற்ற உணர்ச்சியாகவே இருக்குன்னு. அப்போது அதுக்கு முன்னாடி மட்டும் உங்கள் அண்ணனுக்கு பொண்ணு கொடுக்குறேன்னு சொல்லி க்யூவில் நின்னாங்களா, அந்த வீட்டில் பொண்ணுங்க வந்து தங்கவே மாட்டாங்க அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இதோ இப்போ வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்படியோ அந்த பொண்ணுக்கு, அதாவது நிலா அந்த வீட்டில் இருக்கிறதுக்கே அந்த பொண்ணுக்கு எதுவும் தெரியல போல இருக்கு இந்த குடும்பத்தை பற்றி, அதனால தான் தைரியமாக இன்னமும் அங்கே இருக்கா அப்படின்னு. ஏன் என் அண்ணன் பேசியிருக்கான்ல அசிங்கமாக நிலாவை பற்றி, அதுக்காக தான் நீங்கள் அடித்து வெளுத்துட்டீங்க, அதெல்லாம் ஓகே தான். பட் பேசுகிறவங்க வாயை நம்ம கிட்ட நம்மளால் மூட முடியாது, அவங்கவுங்க கிட்ட போய் ஒரு ஒருத்தர்கிட்டயா சொல்ல முடியாது. யார் வேணா என்ன வேணா பேசட்டும், நம்ம எல்லாருமா சேர்ந்து உங்கள் அண்ணனுக்கு பொண்ணு தேடுவோமே, கல்யாணம் பண்ணி வைப்போமே. இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன்னா, நான் திரும்ப வீட்டுக்கு போக முடியாது பாண்டி, அவங்க என்ன டார்ச்சர் பண்ணுறாங்க, கண்டிப்பாக வேற யாருக்காவது என்ன கட்டாய கல்யாணம் பண்ணி வச்சுடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு தான் என்கிட்ட ஒரு சூப்பர் ஐடியா இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு பாண்டி. அப்போது வானதி இருந்துட்டு, என்ன என்ன நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணாட்டினா கூட பரவாயில்ல, நம்ம வீட்டிலே இருக்கலாம்னு சொல்கிறியா அப்படின்னு. என்ன நீ இப்படியெல்லாம் பேசுகிற அப்படின்னு. நான் என்ன தப்பாக சொல்லிட்டேன், கல்யாணம் நடக்கும்போது நடக்கட்டும், அது வரைக்கும் நான் உங்கள் வீட்டில் இருக்கிறேன்னு தானே சொல்கிறேன், அதுதானே நீ சொல்ல வந்த அப்படின்னு. சிச்சே அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை, அதை விட கேவலமாக பேசுவாங்க இந்த மாதிரிலாம் பண்ணணும்னா அப்படின்றாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் பேச மாட்டாங்க, அதுக்கு மேலே பேசுகிறவங்களுக்காகலாம் நம்ம யோசிச்சுட்டு இருக்க முடியாது அப்படின்றாங்க. இல்லை நம்ம யோசிக்கல அப்படின்னா நம்ம வேற ஒரு சமுதாயத்தில் இருக்கணும், நம்ம யோசிக்க வேண்டிய சமுதாயத்தில் தான் இருக்கிறோம், ஸோ யோசிச்சு தான் ஆகணும் அப்படின்னு பாண்டி சொல்கிறாரு. சரி உன்னோட முடிவு தான் என்ன அப்படின்றாங்க. முடிவெல்லாம் கிடையாது, லாஸ்ட்டாக நான் தான் டிசைட் பண்ணுவேன், நீ ஏதோ யோசிச்சு வச்சிருக்கேன் ஐடியா இருக்குன்னு சொன்னல, அதை சொல்லு முதல்ல அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாண்டி சொல்கிறாரு, இல்லை நம்ம பேசாமல் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிடலாம் அப்படின்ட்டு. அதுவும் கல்யாணம் தானே பாண்டி அப்படின்றாங்க. நம்ம ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிடலாம், ஆனால் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ண விஷயம் யாருக்கும் தெரிய வேண்டாம், நீ உன் வீட்டில் போய் கேஷுவலாக இரு, இந்த வீட்டில் எனக்கு உரிமை இருக்குன்னு சொல்லு, உனக்கு எப்போ எனக்கு கூட பேசணும்னு தோணுதோ அப்போ மறைமுகமாக அவங்களுக்கு வீட்டுக்கே தெரியாமல் நான் உனக்கு ஒரு ஃபோன் சிம்மு வாங்கி தரேன், நீ ரூம்குள்ளேயே வச்சு பேசு, அதர்வைஸ் நீ காலேஜுக்கு வரும்போது பேசு, அந்த மாதிரி நம்ம பார்த்துக்கலாம், திருட்டுத்தனமாகவே கொஞ்ச நாளைக்கு லவ் பண்ணுவோன்னு சொல்கிற அப்படின்றாங்க. ஆமாம் அதே தான் அப்படின்ட்டு. சரி ஓகே அதுக்கப்புறம் அப்படின்றாங்க. அப்போ தான் பாண்டி சொல்கிறாரு, நம்ம ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிடலாம், நம்ம ரெண்டு பேரும் சட்டப்படி கணவன் மனைவி தான், நீ எப்போ எங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கான நேரம் வருதோ அப்போது அதிகாரப்பூர்வமாக உன் கழுத்தில் தாலியை கட்டி நான் கூட்டிகிட்டு வந்துடுறேன்னு, அதற்கு இடையில ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அப்படின்னு வானதி கேட்குறாங்க. என்ன மாதிரி பிரச்சனை வரும் அப்படின்றாரு பாண்டி. என்ன பாண்டி லூசு மாதிரி பேசிட்டு இருக்க அப்படின்னு. ஏய் அப்படின்றாரு. இல்லை இல்லை நான் சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன், எப்படியோ எங்கள் வீட்டில் கட்டாய கல்யாணம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்கன்னு சொல்கிறேன்ல அப்படின்றாங்க. அதுக்கு தான் இந்த ரெஜிஸ்டர் மேரேஜ் செட்டப் அப்படின்றாங்க. செட்டப்பா அப்படின்ட்டு. இல்லை ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணுறதுக்கான காரணம் அதுதானே சொல்கிறேன் அப்படின்றாங்க. ஓ சட்டப்படி நம்ம ரெண்டு பேரும் கணவன் மனைவி, எங்கள் அப்பா அம்மா கட்டாயப்படுத்தி வேற ஒருத்தருக்கு என்னை மனைவி ஆக்க முடியாது, அதுதானே நீ சொல்கிற அப்படின்னு. எக்ஸாக்ட்லி இதை தான் நம்ம பண்ண போகிறோம், உனக்கு ஓகேவா அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே தான், ஆனால் நான் இப்போவே வீட்டை விட்டு போயிடணுமா அப்படின்னு கேட்குறாங்க. வீட்டுக்கே நம்ம போக போகிறதில்ல, நேராக உன்னை உங்கள் வீட்டில் தான் கூட்டு போய் விட போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை வேண்டாம், நான் வீட்டில் வந்து எல்லாருக்கிட்டையும் பேசிட்டு அதுக்கப்புறமா என்னை கூட்டு போய் விடு அப்படின்றாங்க.
உனக்கு ஓகேவா அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே இல்லைனா இப்போவே என்னை கூட்டு போய் தாலி கட்டிட போறியா? பரவாயில்ல, உங்கள் வீட்டு நிலமை சொல்கிற, என்னைக்கா இருந்தாலும் அந்த வீட்டில் வந்து நான் தானே வாழ போகிறேன். அப்படி இருக்கும்போது நாளை பின்ன அந்த குடும்பத்தை பற்றி யாராவது அசிங்கமாக பேசினாலோ தப்பாக பேசினாலோ அது என்னையும் தானே பாதிக்கும். பரவாயில்ல, நீ சொல்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு. அப்பா இதை நான் நேரடியாகவே சொல்லியிருக்கலாம் போலயே அப்படின்றாங்க. யாருக்கண்டா நீ நேரடியாக சொல்லியிருந்தா முடியவே முடியாதுன்னு நான் சொல்லியிருப்பேன் அப்படின்றாங்க. என்னடி இப்படி பேசுகிற அப்படின்னு. ஆமாம், நீ இவ்வளோ விளக்கம் கொடுத்ததுனால தான் எனக்கு விஷயம் புரிஞ்சுது, அதனால ஓகே சொல்கிறேன். நீ டைரெக்டாக நம்ம ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிடலாம், நீ உங்கள் வீட்டில் போய் இரு, எப்போவாவது ஒரு நாள் உன் கழுத்தில் தாலி கட்டுறேன்லாம் நீ சொல்லியிருந்தா கண்டிப்பாக நான் ஒத்துட்டு இருந்திருக்கவே மாட்டேன், சண்டை போட்டிருப்பேன், இல்லாட்டினா நீ ஏதாவது என்கிட்ட கோவமாக திட்டியிருப்ப, நான் போய் பீச்சில் இறங்கியிருப்பேன், கடலில் இறங்கியிருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் உன்னை பார்த்தாலே எனக்கு பயமாக இருக்குதுடி அப்படின்றாரு பாண்டி. பயப்படாத பயப்படாத, அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ண மாட்டேன், அப்படி சாகிறதா இருந்தால் உன்னையும் சேர்த்து தான் கூட்டிகிட்டு போவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் பயங்கரமாக சிரிக்கிறாங்க அந்த விஷயத்தை நினச்சி. சரி ஓகே இப்போ வீட்டுக்கு போகலாமா அப்படின்றாங்க. இரு இரு, இந்த விஷயத்தை வீட்டில் சொல்ல போகிறோமா இல்லையா அப்படின்னு. எங்கள் வீட்டில் சொல்ல போகிறோம், உங்கள் வீட்டில் சொல்ல போகிறது இல்லை அப்படின்னு. ஆனால் நான் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டு தான் வீட்டுக்கு போக முடியும், நான் இப்போவே போனேன்னா நான் எப்படி திரும்ப வெளியே வர்றது அப்படின்னு கேட்குறாங்க. காலேஜுக்கு போகிறேன்னு சொல்லு, ஏதாவது மார்க் ஷீட் வாங்க போகிறேன்னு சொல்லு, இல்லை அரியர் இருக்குன்னு சொல்லு, ஏதாவது ஒரு பொய்யை சொல்லிட்டு கிளம்பி வா, நான் என்னைக்குன்னு சொல்கிறேன் அப்படின்றாங்க. அப்படி சொல்கிறியா, சரி ஓகே அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லை, அவங்க கிட்ட நீ பொய் சொல்லணும் அப்படின்னு. என்ன பொய் சொல்கிறது அப்படின்னு வானதி கேட்குறாங்க. அப்போ பாண்டி சொல்கிறாரு, இல்லை நான் வந்து இனிமேல் பாண்டி கூட பேச மாட்டேன், கொஞ்சம் கொஞ்சமாக பாண்டியை மறக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன், அது வரைக்கும் நீங்கள் என்ன எதுவும் கேட்கக்கூடாது, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அப்படி இருந்தால் நான் அந்த வீட்டில் இருப்பேன், இல்லாட்டினா நான் எங்கேயாவது போயிடுவேன் அப்படின்னு சும்மா பிளாக்மெயில் பண்ணுற மாதிரி பேசு, அவங்களும் ஒத்துப்பாங்கன்னு. எங்கள் அப்பா அம்மாவே நான் ஏமாத்துறேன்னு எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்றாங்க வானதி. அப்படியெல்லாம் இல்லை, இதோ நிலா வந்து சோழன் கூட வந்து கிட்டத்தட்ட 5 மாதம் ஆச்சு, இவங்க நல்லா தான் வாழ்கிறாங்க அப்படின்னும் அந்த பொண்ணை நல்லா தான் இந்த குடும்பத்தார் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக அவங்க எல்லாரும் பழையபடி பேச ஆரம்பிச்சிடுவாங்க, நல்லபடியாக வரப்போக இருக்கும். எல்லாருமே அப்படிதான், ஒரு குழந்தைன்னு வந்துச்சுன்னா எல்லாரும் சமாதானம் ஆயிடுவாங்க, சீக்கிரமாவே சரியாயிரும். இந்த குடும்பத்தை பற்றி உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க, ஒரு நாள் அவங்களுக்கு விஷயம் என்னன்னு புரியும், அப்போ கண்டிப்பாக ஏற்றுப்பாங்க நம்மளை அப்படின்றாங்க. ஆமாம் இல்லை, ஆமாம், இப்போ வந்து இப்போ மட்டும் நம்ம போராடாமல் தனித்தனியாக பிரிஞ்சிட்டோன்னா நம்ம காதல் ஒன்று சேரவே சேராது, சண்டை போட்டாவது சேர்ந்துட்டோன்னா என்னைக்காவது ஒரு நாள் எல்லாரும் ஒன்று சேர்ந்துட போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் உன்னோட ஸ்பிரிட்டே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ போகலாம் வீட்டுக்குன்னு கிளம்பி போகிறாங்க. இப்போது இவங்களோட முடிவு இதுதான் அப்படின்னு எல்லார் முன்னாடியும் சொல்கிறாங்க. திரும்பவும் வானதியை கூட்டிகிட்டு வரும்போதே நம்ம நிலாவுக்கு வயிற்றுல புளியை கரைக்குது. அது மட்டும் இல்லை, நம்ம சேரனும் அது மாதிரி தான் யோசிக்கிறாரு. பரவாயில்ல, பொண்ணை விட்டுட்டு வரல, கூட்டிகிட்டு தான் வரான், இவன் ஜெயிச்சுப்பான் அப்படின்னு நம்ம நடேசன் சந்தோஷப்படுறாரு. உள்ளே போனதுக்கப்புறம் என்ன முடிவு எடுத்திருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு நம்ம பாண்டி என்ன சொல்ல போகிறாரோன்னு எல்லாரும் ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்த்துட்ருக்க, நாங்கள் ரெண்டு பேரும் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலான்னு இருக்கோம், நீங்கள் எல்லாருமே தான் முன்னிட்டு பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க, நீங்கள் கல்யாணத்துக்கு தயாரா? எனக்கு என்னமோ என்கிட்ட என்னமோ நீ கல்யாணம் பண்ணிக்கடா அப்படின்னு சொன்னதுக்கு அண்ணன் கல்யாணம் நடக்காமல் நான் கல்யாணம்லாம் பண்ண மாட்டேன், அண்ணனுக்கு ஃபஸ்ட்டு கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு எதேதோ சொன்னேன் அப்படின்றாங்க.
ஆமாடா, இப்போவும் அதை தான் சொல்கிறேன், ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணுறோம், வானதி வழக்கம் போல் எப்போவும் அவங்க அம்மா வீட்லேயே இருக்கட்டும், என்னைக்கு அவளுக்கு அந்த வீட்டில் இருக்கவே முடியாது அப்படிங்கிற சுச்சுவேஷன் வருதோ, இல்லை நம்ம வீட்டுக்கு வானதியை கூட்டிகிட்டு வர்றதுக்கு சரியான சந்தர்ப்பம் அப்படின்னு தோணுதோ அன்னைக்கு அதிகாரப்பூர்வமாக தாலியை கட்டி என் பொண்டாட்டியை அந்த வீட்டுக்கு வந்துடுவா அப்படின்னு சொல்கிறாங்க. சட்டப்படி கணவன் மனைவியாக இருப்பீங்க, அது யாருக்கும் தெரியாமல் மெயின்டைன் பண்ணணுமா அப்படின்னு. ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னு அந்த வீட்டுக்கு தெரிஞ்சதுன்னா வானதியை வீட்டில் சேர்த்துப்பாங்கன்னு நினைக்கிறியாடா அப்படின்னு சோழன் கேட்குறாங்க. அதுக்கு தான் பாண்டி ஒரு ஐடியா கொடுத்துருக்குது அப்படின்னு வானதி சொல்கிறாங்க. என்ன ஐடியா கொடுத்துச்சு பாண்டி அப்படின்னு கிண்டலாக கேட்குறாரு அவரு. உங்ககிட்டலாம் சொல்ல முடியாது போ அப்படின்னு சொல்கிறாங்க. நிலா நீங்கள் கேட்குறீங்களா அப்படின்ட்டு சொல்லுங்க அப்படின்றாங்க. எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் நான் வந்து பொய் சொல்லணும், பாண்டியை நான் இனிமேல் பார்க்க மாட்டேன் பேச மாட்டேன் அப்படின்ட்டு. அது எப்படி சொல்ல முடியும், அவங்களுக்கு டவுட் வராதா அப்படின்னு. ஆமாம் இல்லை பாண்டி டவுட் வருமே அப்படின்றாங்க. நான் இங்கே வந்து நீ வந்து எங்கள் வீட்டில் வந்து கல்யாணம் பண்ணிக்கோ, எங்கள் வீட்டை விட்டு வந்துட்டேன் அப்படின்னு கேட்டேன். அதுக்கு எங்களாலெல்லாம் முடியாது, உங்கள் வீட்டில் அவங்க பேசினது பண்ணது எல்லாமே எங்களுக்கு செட் ஆகாது, ரெண்டு குடும்பமும் சேர்ந்து சம்மதிச்சு இந்த கல்யாணம் நடந்தால் தான் நடக்கும்னு சொல்லிட்டாங்க. அதனால் அவனுக்காக நான் இவ்வளோ ஒரு முடிவெடுத்து பெற்றவங்களை தூக்கி போட்டு போனால் அவன் அவங்க குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வரமாட்டேங்கிறான், அவங்க குடும்பத்தை எதிர்த்து இந்த கல்யாணத்தை பண்ண மாட்டேன்னு சொல்கிறான், அவங்க வீட்டில் இருக்கிறவங்க பேச்சை தான் கேட்குறான் அப்படின்ட்டு நான் வந்து அவனை தூக்கி போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லு அப்படின்னு பாண்டி சொல்கிறாரு. ஓகே தான், ஆனால் நீ சொன்ன மாதிரி சொல்ல முடியாது, நான் வேறு மாதிரி சொல்லிக்கிறேன் அப்படின்னு. சரி ஓகே அதுக்கப்புறம் அப்படின்றாங்க நிலா. அதான் கொஞ்ச நாளைக்கு நான் பாண்டி கூட பேசுறது அவர் கூட பழகுறது இதெல்லாமே அவங்களுக்கு தெரியாமல் மெயின்டைன் பண்ணணும். கண்டிப்பாக சீக்கிரமாகவே எனக்கு ஒரு கல்யாணம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணுவாங்க. அப்படி அரேஞ்ச்மெண்ட் பண்ணாலுமே நான் சட்டப்படி பாண்டியோட ஒய்ஃபாக இருப்பேன்ல, அதனால அவங்களால என்னை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது ஒன்று. ரெண்டாவது சேரண்ணனுக்கு கல்யாணம் நடந்ததுக்கு அப்புறமா என்ன கல்யாணம் பண்ணி இங்கே கூட்டிகிட்டு வந்துடுவேன்னு சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு. இதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, நடக்குமா அப்படின்றாரு நடேசன். அதெல்லாம் நடக்கும், நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு உட்காந்துட்டுருங்க அப்படின்னு பாண்டி நறுக்குன்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறமா ஏன்டா அப்பா கிட்ட இப்படி பேசுகிற அப்படின்னு சேரன் சொல்ல, சரிண்ணே அதை விடு அப்புறம் பார்த்துக்கலாம், இப்போ கல்யாணம் மட்டும் என்னைக்கு பண்ணுறது எப்படி பண்ணுறது, அதாவது ரெஜிஸ்டர் மேரேஜ் எப்படி பண்ணுறதுன்றதை நம்ம எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணுவோம், இப்போதைக்கு வானதி வீட்டுக்கு அனுப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்போ நான் கிளம்புறேன் அப்படின்றாங்க. என்ன நீங்கள் இந்த விஷயத்த சீரியஸாகவே எடுத்துக்க மாட்டீங்களா, உங்களுக்கு என்ன ஒரு மாதிரி ஒரு இல்லையா அப்படின்னு நிலா கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு பாண்டி மேலே நம்பிக்கை இருக்குது, பாண்டி எது சொன்னாலும் நான் கேட்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. செம்ம க்யூட் அப்படிங்கிற மாதிரி நிலா யோசிக்கிறாங்க. ஸோ வானதி வந்து செம்ம க்யூட்டுங்கிற மாதிரி அவங்களுக்கு தோண ஆரம்பிச்சிருச்சு. இப்போது வானதி வந்து அங்கேருந்து கிளம்பிட்டாங்க, நான் விட்டுட்டு வருவான்னு. அதான் நீ வேண்டான்னு தான் நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிற, அப்போ நான் நீயே கூட்டிகிட்டு வந்து எப்படி விட முடியும், நான் உன்கிட்ட கோச்சிக்கிட்டு நீ வேண்டான்னு தூக்கி போட்டு போயிட்டேன், அது மாதிரி தானே அங்கே மெயின்டைன் பண்ணணும், ஸோ நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வானதி கிளம்பிடுறாங்க. ஒரு வேளை அவங்க அடித்தாங்க திட்டினாங்க உன்னை கொடுமைப்படுத்துகிறாங்க அந்த மாதிரி ஏதாவது நடந்துச்சுன்னா நீ யோசிக்காத, கிளம்பி வந்துட்டே இரு, நான் பார்த்துக்கிறேன் அதுக்கு மேலே அப்படின்னு. இப்போவும் அப்படி தானடா வந்தேன் அப்படின்றாங்க. இப்போ சுச்சுவேஷன் வேறு, அதான் நம்ம ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ண போகிறோம்ல அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகேன்னு வானதி கிளம்பி போயிடுறாங்க. இந்த முடிவுக்கு எல்லாருக்கும் சம்மதமாகவே இருந்தாலும் கூட சேரனுக்கு சீக்கிரமாக ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும், அப்போ தான் வானதியும் பாண்டியனும் சேர்ந்து வாழ முடியும் அப்படின்ட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. சேரன் வந்து அமைதியாகவே இருக்கிறத பார்த்துட்டு, என்னென்ன நீங்கள் மட்டும் சைலண்ட்டாக இருக்கீங்க, இந்த இந்த விஷயத்துல எந்த முடிவும் எடுக்க மாட்டீங்களா நீங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. அதான் நீங்கள் எல்லாருமா பேசி ஒரு முடிவு எடுத்துட்டீங்கல்ல, என் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் அந்த பொண்ணுக்கு வாழ்க்கை அப்படின்னு, இதெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது, பாவம்ல அந்த பொண்ணு முன்ன நம்பி வந்துச்சுடா அப்படின்லாம் சொல்லி வருத்தப்பட்டுட்டு அவர் பாட்டு கிச்சனுக்கு போயிடுறாரு. இப்போ நிலா இருந்துட்டு, நான் பேசாமல் வானத்தியோட வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட பேச போகிறேன் அப்படின்றாங்க. என்ன பேச போகிறீங்க அப்படின்னு நம்ம பாண்டியும் கேட்குறாரு, சோழனும் கேட்குறாங்க. பொண்ணை கட்டி கொடுங்கன்னு தான் அப்படின்ட்டு. அதெல்லாம் கட்டி கொடுக்க மாட்டாங்க அவங்க, பேச வேண்டாமே அப்படின்னு பாண்டி சொல்கிறாரு. இல்லை பாண்டி, பேசினா சரியாக வரும்னு நினைக்கிறேன் அப்படின்னு. அதான் அவன் வேண்டான்னு சொல்கிறான்ல, என்ன நீங்கள் எல்லாத்துலேயும் அதிக பிரசங்க தானமா முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு வரீங்க அப்படின்னு சோழன் கத்திடுறாரு. நிலாவுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. அவங்க அதோட சைலண்ட் ஆயிடுறாங்க அப்படின்னு சோழன் நினைச்சாரு. ஆனால் அதுக்கு மேலே அவங்க சண்டை போடுறாங்க. நான் பேசதான் செய்வேன், எனக்கு பாண்டியோட வாழ்க்கை மேலே அக்கறை இருக்குது, அதுக்கு என்ன பண்ணணுமோ அது சரியாக வரும்னு வீட்டில் எல்லாருமா சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் பேச போகிறேன், பேச போகிறேன் இல்லை பேச போகிறோம், சரியாக வரும்னு தோணுச்சுன்னா பேசுகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி அப்படி சொல்கிறீங்களா நீங்கள், ஓகே ஓகே அப்படின்னு. அப்போது நம்ம பாண்டி இருந்துட்டு, இந்த அசிங்கம் உனக்கு தேவையாடா அப்படின்னு கிண்டல் பண்ணுறாரு. சரிடா விடுறா, இதெல்லாம் காதலில் சகஜம் அப்படின்னு சொல்லிட்டு, என்னென்ன நீங்கள் சொல்கிறீங்க, நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு போயிட்டு பொண்ணு கேட்டு பார்ப்போமா அப்படின்றாங்க. இல்லைப்பா வேண்டாம், பொண்ணு கேட்குறதெல்லாம் சரியாக வராது அப்படின்னு. அதான் ரெண்டு குடும்பமும் சம்மதிச்சாதான் இந்த கல்யாணம் நடக்கும்னு பாண்டி சொல்கிறான், அதனால நான் தேவையில்லைன்னு தூக்கி போட்டு வந்துட்டேன் அப்படின்ட்டு சொல்கிறதா சொல்லியிருக்காள்ல வானதி, நம்ம பேசி பார்ப்போமே, ஒத்துக்கிட்டா சந்தோஷம், ஒத்துக்கலைன்னா நம்ம ஏற்கனவே போட்ட பிளானை பண்ணிக்கலாம் அப்படின்றாங்க. சரி ஓகேன்ட்டு சோழன் வந்து இந்த விஷயத்த சொல்லியிருந்தா யாரும் ஒத்துட்டு இருந்திருக்க மாட்டாங்க. ஆனால் நிலா சொல்ல வேண்டிய விதத்தில் பக்குவமாக எடுத்து சொல்லவும் எல்லாருமே சம்மதம் சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம இது பல்லவனுக்கு வேற ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இன்னொரு அண்ணி வீட்டுக்கு வர போறாங்க அப்படின்னு சொல்லி, நீங்க என்ன முடிவு எடுத்தாலும் சரி எப்படியோ பாண்டி அண்ணனுக்கும் கல்யாணம் நடக்க போகுது சீக்கிரமாவே அப்படின்னு. அடுத்து உனக்குன்றியாடா அப்படின்னு நிலா கேட்குறாங்க. சி அண்ணி, நான்லாம் இன்னும் கொஞ்ச நாள் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறேன், இவங்கள மாதிரிலாம் முந்திரி கொட்டை மாதிரி போய் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், நான் லைஃப்பை என்ஜாய் பண்ணணும், சேரண்ணனுக்கு நல்ல பொண்ணை பார்த்து சீக்கிரமா இன்னொரு அண்ணியை கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் ஜாலியாக இருக்காரு. ஸோ எல்லாருமே ஹாப்பியாக ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. இது நடக்குமா என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காம சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.